ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண கண்டிப்பாக மறக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்.
சாமந்தி செடிகளில் மொட்டுகள் வைக்கும்போது குட்டியாக இருக்கும்போது நிறைய பூச்சிகள் வந்து சாப்பிட்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மொட்டுகள் வைக்கும்போதே இந்த பொடியை நீங்கள் செடிகள் மேலே நல்லா தூவி விடுங்க, இல்லைனா ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த ரெண்டு மெத்தட்லையும் இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சாமந்தி பூக்கள் நல்லா பெருசாக பூக்கும். தக்காளி செடி, வெண்டைக்காய், அவரைக்காய் செடி, மிளகாய், கத்திரிக்காய், இந்த மாதிரி நிறைய செடிகள் மேலே நீங்கள் டைரெக்டாக இதை வந்து தூவி விடலாம், இல்லை ஸ்ப்ரே பண்ணலாம். கண்டிப்பாக மாவு பூச்சிகள் எதுவுமே இருக்காது. செம்பருத்தி செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாவு பூச்சி வரும். இந்த மாவு பூச்சிகள் மேலே நீங்கள் டேரெக்டாக இதை வந்து தெளித்து விடலாம். இதை வந்து ஒரு பைசா செலவில்லாமல் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம சாணம் வச்சு விறகடுப்பு யூஸ் பண்ணுவாங்க, அதில் கிடைக்கக்கூடிய சாம்பல் தாங்க. இந்த சாம்பலை வந்து நீங்கள் டைரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த மாவு பூச்சிகள் மேலே தெளிச்சிட்டு வரும்போது செடிகள் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இல்லாமல் எறும்பு எதுவுமே இல்லாமல் நல்லா வளரும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செடிகளுக்கு உரமாகவும் கொடுக்கலாம்.
15 டேஸ்க்கு ஒன்ஸு, வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக வந்து இதை செடிகளுக்கு நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த மாவு பூச்சி தொல்லைகள் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ மாவு பூச்சி பாருங்கள். டைரெக்டாக தான் நாங்கள் அப்ளை பண்ணுறோம். அதனால் ஒன்றுமே செடிகள் எதுவுமே ஆகாது. நல்லா தாராளமாகவே நீங்கள் செடிகளுக்கு தெளிச்சு விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.